அதான் கருப்பு முல்லாவுக்கு கொம்பு தெரியும். அவர் ராமன் சைடில் வீட்டிலேருந்து இப்படி வந்து இந்த சந்தில் தெரியுங்களா? அங்கே ரெண்டு மரம் கிடக்குல்ல, ஒரு கருப்பு புள்ளி மரம் ஒன்று கிடக்கா, இன்னொன்று பெரிய மரம் ஒன்று பழம் நல்ல பழம் இந்த புளி கொம்பு ஒன்று கிடக்கா, அப்படியே ஆட்டு.
ஆ தயாராங்க.
அதான் அங்கே ரெண்டு கிடக்குது.
ஆ பிள்ளைய கொடு. ஓகே கொடு.
அதுதான் அந்த பழம் நான் சொல்கிறதா? அந்த புளி கொம்பு
ரெக்கார்டு போடுறானா?
அதான் நல்ல பழம்ல அது.
அது மேலே போட்டுருவாங்க.
அதான் அந்த புளி கொம்பு நல்ல பழம். ஆ அதை தானே அதை தானே சொல்கிறீங்க நீங்கள், எங்கே எப்படி பண்ணணுன்னு.
வர்றடிக்குதோ?
அது நல்ல பழம்.
பேக்கில் ஆன் பண்ணிட்டியா?
அதுக்கு பக்கத்தில் புள்ளி மரம் ஒன்று கிடக்கு.
பேக்கில் ஆன் பண்ணல தானே?
ம்
மூணாவது பட்டனு
வாங்குறது யாரோ மாடு தேடி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கீழே இருந்து ரெண்டு, கீழே இருந்து ரெண்டு. ஆ ஆன் ஆனிச்சா?
ஒரு கண்டு ஒன்று பார்த்தோம், அது மட்டும் கிடக்கு. இருபத்தி ஏழு ரூபா கேட்கான். இப்போவே நாலு வயதில் கிடக்கு. இன்னும் கொம்பு கூட முளைக்கல. இருபத்தி ஏழு ரூபா கேட்கான். நான் பதினாறு ரூபாய்க்கு கேட்டேன்.
ஓகேவா?
ஒரு ரூபா குறைய
செல்லரி சவுண்டாக கரெக்டாக
மேலே கிடக்கு. தேவைப்பட்டுக்கு தேவைப்பட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிருஷ்ணன் கோயில் ஒன்று கிடக்கு. ரெண்டு மாதம் அதிகபட்சம் ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதத்துக்கு கண்டு சேரும். இப்போ என் மச்சினனுக்கு எடுத்தாந்து கார் வாங்கிக்க, அது எவ்வளோ எடுத்தாந்து வெறும் முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாங்க. வெறும் ஆ முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாண்டது. இன்னும் பாலமேரில் கார் அடிச்சிருக்கு. அறுத்துக்கு கேரளாக்காரன் ஏற்றின மாடு அது. ஆ மாடு கொம்பே கழட்டி இறக்குன மாடு. பானைலாம் இறக்கவே நிற்காது. வெறும் முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு இறங்கிட்டாங்க.
டேய் வரேன்டா.
இறக்கி வந்து ரெண்டாவது வாரி ஃபஸ்ட்டு வாரி வள்ளியூரில் இறக்கணும்.
ஓகேவா? பத்து ஓடுமா கரெக்டா?
பாப்பாவரம் இது பாப்பாவரம் வாய்க்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு தான் எப்பயும் படுத்துட்டு இருக்கு.
ஒன்று கேட்பா, எல்லா சாமானும் எடுத்து வச்சுட்டு
ரெண்டாவது வாரி பாலமேடு ஏற்றணும். ரெண்டாவது வாரியில் கார் அடிச்சிருக்கு.
ஓடுமா
ஃபஸ்ட்டு ரேட்டு கார் அடிச்சிருக்கு. அந்த காசை நம்ம வீட்டில் அனுப்பிச்சிருவோம்.
கீழே இருந்தாண்டா அவனுக்கு அந்த அந்த போர்வை அதை அவன்கிட்ட விடு.
கருப்பு இப்போ இந்த வாட்டி போணுச்சு ஆடிச்சு, ஒன்றும் நிற்கலை. போன வாட்டி மாதிரி நிற்கலை.
கீழே குட்டி வச்சு போகிறவங்க வேணுமாடா? போட்டுக்கியா?
போன வாட்டி நிற்கலை. போன வாட்டி மாதிரி நின்று போன வாட்டி மாதிரி நிற்கலை. போன வாட்டி மாதிரி நிற்கலை.
சரி, அதை வாங்கி போத்திக்க. ஏதாவது ஒன்று போத்திக்க.
இப்படி பேக்கில் பேக்கில் கையை வச்சாங்கன்னா அப்படியே மா திரும்பிட்டேன்.
மாடி
திரும்பிட்டு அதுக்கப்புறம் இப்படி வந்துட்டேன்.
போடு.
அதுக்கப்புறம் நான் அவுத்துனா காணும், கண்டுபிடிக்க முடியல. போய் ஸ்டாப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு, போதும்.